Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாளாக வருது. அந்த நாளுடைய தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆணியுடைய ஏழாம் தேதி அன்று கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. அன்று என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வருது. பௌர்ணமி ஆனி மாதத்தில் வருவது ரொம்ப விசேஷம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் பிரம்மாண்டமான ஒரு பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியில் பல வகையான கிரகமாற்றங்களானது ஏற்பட போகுது. இந்த கிரகமாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தாக்கத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ. துலா ராசியில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தலையெழுத்து உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆனி மாதத்துடைய பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன். அதனால் ஆனி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. தை மாதத்தில் சூரியன் உத்தராயணம் எனப்படக்கூடிய வடக்கு நோக்கி தனது பயணத்தை துவங்குவார். அந்த சூரியனுடைய வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக ஆனி மாதமானது வருகிறது. தமிழ் வருட கணக்கின்படி சித்திர வைகாசி அடுத்து மூன்றாவது மாதமாக இந்த ஆனி மாதம் வருகிறது. ஆனி மாதம் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள் தினங்கள் கொண்டாடக்கூடிய மாதமாக இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் ஆனி பௌர்ணமி. இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆனி மாத பௌர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திர தினத்தில் வரும். ஆனி மாத பௌர்ணமி தினமானது இந்த டைம் மூல நட்சத்திரத்தில் வருது. இந்த பௌர்ணமியான நாளில் காரைக்காலில் காரைக்கால் அம்மையோருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் மாகாணி திருவிழா நடைபெறும். மேலும் கோவில்களில் இறைவனுக்கு முக்கனிகள் படைத்து பூஜைகள் வழிபாடுகள் செய்யப்படும். ஆனி பௌர்ணமியில நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலன்களை வந்து தரும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆணி பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரைக்கும் உணவு எதுவும் உண்ணாம விரதம் இருந்து தெய்வங்களை வழிபாடு செய்யறதுனால அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆணி பௌர்ணமியில கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவிக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பாக இன்றளவும் இருக்கு. முன்னிரவு வேளையிலே வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்யறது மிகவும் சிறந்தது. இந்த ஆணி பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநல்லூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? ஏன்னா இந்த ஆணி பௌர்ணமியில கிரிவலம் மேற்கொள்வது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயமாக கருதப்படுது. மேலும் ஆணி பௌர்ணமி தினத்துல கோவில்கள் பக்தர்கள் அருந்துவதற்கு பலசார போன்றவற்றை தானம் செய்யறது ரொம்ப நல்லது. அதுவும் ஆணி மாத பௌர்ணமி தினத்துல மேற்கூறிய முறையில விரதம் இருந்து ஒவ்வொருவருங்களும் தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபட்டிங்கன்னா ஐஸ்வர்யங்களானது பெருகும். பெண்களுடைய கணவர்களுடைய ஆயுள் பலமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடும். விரும்பிய நபரையே மனம் முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் கூட விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வாங்க. உணவு, உடை ஆகியவற்றிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாது. இப்படி பல சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆணி பௌர்ணமியில சொல்லலாம். இப்பேற்பட்ட ஆணி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்களிடையே பெரிய மாற்றமானது ஏற்படுது. இந்த மாற்றமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கர மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த மாற்றத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ துலா ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு ஆணியில் வரக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுபவர்களை நொடியில மடக்கி விடுவதில் துலா ராசிக்காரங்க உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. இந்த ஒரு நிலை இப்போ உங்களுக்கு வலுவாக உருவாக போகுது. இந்த டைம் பணவரவு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக இருக்கும். அதனால் அந்த பணவரவை கொண்டு ரொம்ப திறமையாக முயற்சி பண்ணணும் உங்களோட எல்லா வேலைகளையும். அப்புறம் திறமையான உங்களுடைய செயல்களால் புகழும் அந்தஸ்து உயரும். அதனால் திறமையான செயல்களை செய்யறதுக்கு ஒரு டைமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோசிக்காதீங்க.
பேச்சில் இனிமை, சாதுரியம் இவற்றால் உங்களுக்கு எல்லா காரியங்களும் கைகூடும். பயணங்கள் கூட உங்களுக்கு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் கவனமாக இருக்கணும். ஸோ இப்படிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல மாற்றங்கள் ஆணி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும். இதில் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக அவங்கக்கிட்ட பேசுறது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள்லாம் அப்போதான் உங்களுக்கு விலகும். மனஸ்தாபங்கள் விலகிறது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், உறவினர்களுடைய வருகை இருக்கும். பிள்ளைகள் நல்ல அக்கறை காட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இதே தொழில் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்த போட்டிகள்லாம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அதிகம் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்யறது நல்லது. பழைய பாக்கிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறிது தாமதத்திற்கு பின் வந்து சேரும். ஸோ தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் உத்தியோக ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அலைச்சல் குறையும், ஓய்வு கிடைக்கும். பயணங்கள் சந்தோஷமானதாக இருக்கும். நிம்மதியான காலகட்டமாக இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்திலிருந்து மனதிற்கு இனிமையான செய்திகள் வந்து சேரும். தொகுதி மக்களை சந்திப்பீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக முடியும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கூட இனி பௌர்ணமிக்கு பிறகு புது முயற்சி செய்யலாம். பெண்களுக்கு கூட எண்ணப்படி காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுறது நல்லது. கௌரவம் உயரும். மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்கிறது வெற்றிக்கு உதவும். பாடங்களை கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். ஸோ துளாராசிக்கார பெண்கள் மட்டும் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும். அதாவது பெண்கள் மாணவர்கள்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் நீங்கள் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த டைம் மனதைரியம் கூடும், எதிர்ப்புகள் விலகும், எந்த சூழ்நிலையிலும் அனுசரித்து செல்வீங்க. வீண் குழப்பம் காரியத்தடை ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனமாக இருக்கணும். பயணங்கள் செல்ல வேண்டியது நிறைய வரும். கவன தடுமாற்றம் உண்டாகலாம். பணவரவு தாமதப்படும். ஸோ இந்த கவன தடுமாற்றம் உண்டாகிறத மட்டும் பார்த்துக்குங்க. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் தொழில் வியாபாரத்தில் சீரான நிலை காணப்படும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதமாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றம் உண்டாகும். அதனால் அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். இதே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த டைம் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்களால் டென்ஷன்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தாய் தந்தையின் உடல்நிலையில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இந்த டைம் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா துர்கை தேவிக்கு எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் பௌர்ணமியுடைய சிறப்பையும் பௌர்ணமிக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை கண்டிப்பாக வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை எல்லாம் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.